ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவில் தீவிரவாத தாக்குதல், பொதுமக்கள் நூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்ட கொடூரம், பொறுப்பேற்ற ISIS அமைப்பு. ஆனால் உக்ரைன் மீது சந்தேகப்படும் ரஷ்ய அரசு. மறுக்கும் உக்ரைன், நடந்தது என்ன? குரோக்கஸ் சிட்டி ஹால் என்று அழைக்கப்படும் இந்த அரங்கம் ஒரு ஷாப்பிங் சென்டர் மற்றும் ஒரு மாநாட்டு அரங்கம் உள்ளடக்கியது. இது கிரெம்ளின் மாளிகைக்கு மேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாஸ்கோவின் புறநகர் பகுதியில் உள்ளது. வெள்ளிக்கிழமை அன்று மாலையில் பிக்னிக் என்ற ஒரு இசைக்குழு நடத்தவிருந்த இசை நிகழ்ச்சியில் மக்கள் வந்திருந்தனர். அப்போது இராணுவ உடையில் வந்த ஐந்து தீவிரவாதிகள் மக்களை நோக்கி சுட ஆரம்பித்தனர். அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளில் மக்கள் அலறி அடித்து கொண்டு ஓடுவதை காண முடியும். ஒரு சிலர் இருக்கைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டனர். ஜன்னலுக்கு அருகே இருந்த ஒரு சில மக்கள் ஜன்னலை உடைத்து கொண்டு வெளியேறினர். அங்கு வந்த மக்கள் எடுத்த வீடியோவில் ஐந்து வெளிநாட்டு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவது தெரிகிறது. ஒரு சிலர் அங்கு பிணமாக விழுந்து கிடந்தனர். அதன் பிறகு அந்த தீவிரவாதிகள் அரங்கத்திற்கு தீ வைத்தனர். ஹெலிகாப்டர்களின் உதவியோடு தீயணைப்பு படையினர் இரவு முழுவதும் தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இறுதியாக சனிக்கிழமை அதிகாலையில்தான் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட இந்த தாக்குதலுக்கு I S I S தீவிரவாத குழு பொறுப்பேற்றுள்ளது. இதனிடையே தொலைக்காட்சியில் பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின் மொத்தம் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அதில் நான்கு பேர் வெளிநாட்டவர் என்றும் அவர்கள் உக்ரைன் நாட்டிற்கு தப்பிக்க முயன்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் பேசிய அதிபர் புட்டின், இந்த தாக்குதலுக்கு பின்னால் யார் இருந்தாலும் அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கப் போவதாக சூளுரைத்தார். இதற்கு பதில் அளித்த உக்ரைன் நாட்டு அதிகாரி ஒருவர், மாஸ்கோவில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கும் தங்களுடைய நாட்டிற்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை என்று கூறினார். உங்களுடைய நாடு போர்க்களத்தில் நேரடியாக மோதுமே தவிர தீவிரவாத தாக்குதலில் ஈடுபடாது என்று கூறினார். உக்ரைன் நாடு இதுவரை எந்தவிதமான தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டதில்லை என்று கூறினார். இப்போது ஒரு சந்தேகம் எழுகிறது, எதற்காக I S I S அமைப்பு ரஷ்யாவின் மீது குறிவைக்க வேண்டும்? சில வருடங்களுக்கு முன் சிரியா நாட்டில் உள்நாட்டு போர் வெடித்தபோது சிரியா நாட்டு படைகளோடு மோதி கொண்டிருந்த போது I S I S தீவிரவாதிகளின் கை ஓங்கியிருந்தது. அப்போது சிரியா நாட்டின் அதிபரான அல் பஷாரின் கோரிக்கையை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ரஷ்ய விமானப்படையை களமிறக்கினார். ரஷ்ய நாட்டு விமானப்படை மிகவும் பலம் வாய்ந்தது என்பதால் அவர்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் I S I S தீவிரவாதிகள் பின்வாங்கினர்.
ஒருவேளை அதற்கு பழிவாங்கதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இப்போது ரஷ்ய இராணுவத்தின் பார்வை I S I S பயங்கரவாத குழுவை நோக்கி திரும்புமா அல்லது உக்ரைன் மீது அதிகமாக திரும்புமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். தமிழ்நாட்டின் செய்தி சேனல்களில் வெளிவராத பல்வேறு உலக செய்திகள், வரலாற்று செய்திகள் மற்றும் வணிக செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டு மீடியாக்களில் வெளிவராத பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.